தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி, இது அதிச்சார குரு பெயர்ச்சி, சனி வக்கரம் எல்லாமா சேர்ந்து டிசம்பர் வரைக்கும் எப்படி இருக்குது சார்? ரெண்டு குடையவன் மூன்று குடையவன் நான்காம் இடத்தில் வக்கரமாகிறான். ஒரு சனி பகவான் ப்ளஸ் குரு அஷ்டமஸ்தானத்தில் வருகிறார். இந்த டிசம்பர் வரைக்கும் நீங்கள் வண்டி அப்படி நகர்த்துறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். வண்டியை நகர்த்துறது அப்படி கொஞ்சம் கஷ்டம். காரணம் என்ன அப்படின்னா ரெண்டு விதமான பலன்கள் ஏற்படும். எப்படி பலன் ஏற்படும்? பத்துக்குடைய எல்லாம் நல்லா தான் சார் இருக்கு உங்களுக்கு. ஏழு பத்துக்குடைய புத பகவான் அவனுடைய வீட்டில் இப்போ குரு பகவான் இருக்கிறார். ஒன்று நாலுக்குடைய குரு உச்சம் பெற்று எட்டாம் இடத்தில் இருக்கிறார். இப்போ இதுக்கு எப்படி இருக்கும் பலன்கள் என்று பார்த்தால், இடத்தில் வருகின்ற இந்த குரு பகவான் எதற்கு ஆபத்தை தருகிறார். காரணம் என்னவென்றால் குரு தான் உங்களுக்கு ராசியாதிபதி, குரு தான் உங்களுக்கு வந்து நான்கு குடையவன். இவன் எட்டாம் வீட்டில் மறைவது என்பது ஒரு மோசமான விஷயம். காரணம் என்னவென்றால் உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி, இது அதிச்சார குரு பெயர்ச்சி, சனி வக்கரம் எல்லாமா சேர்ந்து டிசம்பர் வரைக்கும் எப்படி இருக்குது சார் என்று, தனுசு ராசிக்கார பெண்கள் எல்லாம் படிப்பை மிக உயர்ந்த விஷயமாக கருதுபவர்கள். தொழில் அப்படிங்கிறதெல்லாம் அப்புறம், முதல்ல படிப்பு தான் முக்கியம் என்று கருதுபவர்கள். பெரிய பெரிய கலெக்டர், பெரிய பெரிய இவங்கெல்லாம் இருக்காங்க பாருங்கள், படிப்பாளி. ஆல் படிப்பாளிஸ் comes wonder from comes only from தனுசு ராசி. தனுசுங்கிறது குருவினுடைய ராசி. டீச்சர்ஸ்க்கெல்லாம் மிக அற்புதமான காலம். டீச்சர்ஸ்க்கெல்லாம் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு ரெண்டு மூன்று குடையவன் நான்காம் இடத்தில் வக்கரமாகிறான். ரெண்டு குடையவன் மூன்று குடையவன் நான்காம் இடத்தில் வக்கரமாகிறான். ஒரு சனி பகவான் ப்ளஸ் குரு அஷ்டமஸ்தானத்தில் வருகிறார். இந்த டிசம்பர் வரைக்கும் நீங்கள் வண்டியை அப்படி நகர்த்துறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். வண்டியை நகர்த்துறது அப்படி கொஞ்சம் கஷ்டம். காரணம் என்ன அப்படின்னா ரெண்டு விதமான பலன்கள் ஏற்படும். எப்படி பலன் ஏற்படும்? உங்களுக்கு ஏழு பத்துக்குடைய குரு பகவான் உச்சம் பெறுகிறார். ஆனால் எட்டில் போய் உச்சம் பெறுகிறார். ராமு வீட்டு சேவல், சாரி ராமு வீட்டு கோழி சோமு வீட்டில் போய் முட்டை போட்டுச்சான். அந்த கதை தான் உங்கள் கதை. ஏழு பத்துக்குடைய எல்லாம் நல்லா தான் சார் இருக்கு உங்களுக்கு. ஏழு பத்துக்குடைய புத பகவான் அவனுடைய வீட்டில் இப்போ குரு பகவான் இருக்கிறார். ஒன்று நாலுக்குடைய குரு உச்சம் பெற்று எட்டாம் இடத்தில் இருக்கிறார். இப்போ இதுக்கு எப்படி இருக்கும் பலன்கள் என்று பார்த்தால், யாருக்கெல்லாம் ப்ரமோஷனுக்காக வெயிட் பண்ணுறீங்களோ, சார் இந்த கம்பெனியில் ஜூனியர் இன்ஜினியராக வந்தேன் சார், பத்து வருஷம் ஆக போகுது சார், இன்னும் இன்ஜினியரே கொடுக்க மாட்டேங்கிறாங்க சார், அதே ஜூனியர் இன்ஜினியர்லேயே ஒன் டூ த்ரீ ஃபோர் போட்டு மெயின்டைன் பண்ணுறாங்க சார், இப்போ தான் லெவல் ஃபைவ் வந்த உடனே இப்போ இன்ஜினியர் எவன் சார் இதெல்லாம் கண்டுபிடிச்சது போன்ற விஷயம். ஒன்று நாலு கூடையவர் உச்சம் பெறும் பொழுது அந்த பேரியர்லாம் உடஞ்சி அடுத்த லெவல் ப்ரமோஷனுக்கான வழிகளை காட்டுவார்கள். ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரீஸில் ஒர்க் பண்ணுற பெண்கள், முக்கியமாக பேங்க்கில் ஒர்க் பண்ணுற பெண்கள், ஃபினான்ஸ் செக்டாரில் ஒர்க் பண்ணுற பெண்கள், சார் நான் இது மாதிரி வந்து இதில் இருக்கேன் சார், பிளட்ஜு கோல்டு பிளட்ஜெல்லாம் பண்ணுவாங்க, நான் உங்களுக்கு வந்து கேஷ் தருவோம் அந்த டீம் சார் நான் போன்றவர்கள் எல்லாம். குரு என்றால் என்ன ஃபினான்ஸ், குரு என்றால் என்ன தங்கம், குரு என்றால் டீச்சிங். சார் நான் பிரைமரி ஸ்கூல் டீச்சராக இருக்கேன், செகண்டரி ஸ்கூல் டீச்சராக இருக்கேன். உலகிலே நண்பர்கள் தோழிகளே, நீங்கள் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த உலகம் எப்படி இயங்குன்னே தெரியாது. காரணம் என்னென்னா, இந்த பிள்ளைகளை வளர்த்தும் பெரும்பொறுப்பே நீங்கள் தான். நீங்கள் தான் அவங்கள அழகாக உருவாக்குறீங்க. டீச்சர்ஸ்க்கெல்லாம் இந்த நேரத்தில் என்னுடைய வணக்கம். சாட்சாத் குரு நீங்கள் தான். ஒன்று நாலு கூடியவர் உச்சம் பெறும் பொழுது அந்த படிப்புக்கான அங்கீகாரம் என்பது கிடைக்கிறது. சில டீச்சர்ஸ் என்ன பண்ணுவாங்க, டியூஷன் சென்டர்ஸ் வச்சுருப்பீங்க. டியூஷன் சென்டர் எல்லாருக்கும் சொல்லித்தர்றது, ஸ்போக்கன் இங்கிலீஷ் சொல்லித்தரேன், ஸ்போக்கன் ஹிந்தி சொல்லித்தரேன், அல்லது இது மாதிரி இருந்தால் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி மாதிரிலாம் ஈவினிங் வந்தால் கிளாஸ் எடுக்கிறேன், எக்ஸாமுக்கு தேர்வுக்கு ப்ரிப்பேர் பண்ணித்தரேன் போன்ற விஷயங்களெல்லாம் பண்ணுவீங்க. அப்படி பண்ணுறவங்களுக்கெல்லாம் மிக அற்புதமான காலம் இது. தேர்வை கண்டு பயப்படாதே. சில பேர் கேம்பெயின்லாம் வைப்பாங்க. அந்த கேம்பெயின் வைக்கிறவங்களுக்கெல்லாம் மிக அற்புதமாக தேர்வு அப்போ போய் ஒவ்வொரு இடத்துலையும் போய் பிரச்சாரம் பண்ணுவாங்க. கவலைப்படாதீங்க, தேர்வை கண்டு பயப்படாதீங்க போன்ற விஷயங்கள் எல்லாம். ஸோ நாலு கோடி உச்சம் பெறும் பொழுது சுகஸ்தானாதிபதி தன தனுசு ராசிக்காரர்கள் வீடு வாங்க போகிறீங்க, தனுசு ராசிக்காரர்கள் கார் வாங்க போகிறீங்க. தனுசு ராசிக்காரர்கள் காரர்கள்னு யாரை சார் சொல்கிறீங்க? காரர்கள்னு தான் சொல்ல முடியும், அதற்கு பெண்பால் சொல்ல முடியாது இல்லையா? ஸோ தனுசு ராசிக்கார பெண்கள் வேணா அப்படி சொல்லலாம். தனுசு ராசிக்கார பெண்கள் உயர் ரக சொகுசு கார் வாங்க போகிறீங்க. ஏன்னா குருன்னா பெரிய பிரம்மாண்ட உருவம், பெரிய காராக வாங்குவீங்க போன்ற விஷயங்கள் எல்லாம் ஏற்படும். ரொம்ப நாள் கனவு சார், எக்ஸ்யூவி வாங்கணுங்கிறது எனக்கு கனவு, செவன் சீட்டர் கார் ஒன்று வாங்கணும்னு எனக்கு கனவு. நான் எங்கள் வீட்டில் சின்ன கார் தான் இருக்குது, சோப்பு டப்பா மாதிரி, இப்போ தான் நாங்கள் பெரிய கார் வாங்கியிருக்கோம் போன்ற விஷயம் நற்செய்திகள்லாம் நடக்கும். தனுசு ராசிக்கார பெண்களுடைய இது குரு பகவான் எட்டாம் இடத்தில் மறைவதால் இது அத்தனையும் நல்லா தான் சார் போயிட்டுருக்கு, எல்லாமே சூப்பர் தான். ரெண்டு பிரச்சனை நடக்கும். ஒன்று, அஷ்டம குரு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஒரு மூணு மாதம் ட்ரெய்லர் ஓட்டி விடுவார், அக்டோபர் பதினெட்டுலேருந்து நவம்பர் செகண்ட் வீக் வரைக்கும். யாருக்காவது வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கின்ற பெண்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. அல்லது வீட்டு நிதி நிலையை மேனேஜ் பண்ணக்கூடிய பெரும்பாலும் ஆண்கள் சம்பளம் வாங்கி ஒய்ஃப்ட்ட கொடுத்துட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு, பெண்கள் தான் பார்த்துக்கிறீங்க. சில வீடுகளில் ஆண்கள் தான் பார்த்துக்குவாங்க, பெண்கள் ஃபினான்ஸ் பற்றி தெரியாது. ஆனால் ஏதாவது லோன் எடுத்தால் மட்டும் அம்மா வீட்டு காசு அந்த மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. இவங்களும் ஒரு செமி பாதி விஷயங்கள் பார்த்துப்பாங்க. நீங்கள் ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, சீட்டு போடுறீங்க, கணவருக்கு சப்போர்ட்டாக இருக்கட்டுமேன்னு சொல்லி எங்கேயாவது சேவிங்ஸ் பண்ணுறீங்க, அல்லது உங்களுடைய ஃப்யூச்சருக்காக ஒரு சேவிங்ஸ் பண்ணுறீங்க, ஏதாவது ஒன்று பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
எட்டாம் இடத்தில் வருகின்ற இந்த குரு பகவான் எதற்கு ஆபத்தை தருகிறார்? காரணம் என்னவென்றால் குரு தான் உங்களுக்கு ராசியாதிபதி, குரு தான் உங்களுக்கு வந்து நான்கு குடையவன். இவன் எட்டாம் வீட்டில் மறைவது என்பது ஒரு மோசமான விஷயம். காரணம் என்னவென்றால் அஷ்டம குரு. நான் இப்பவும் சொன்னேன், இந்த வருஷம் குரு பெயர்ச்சி வந்து ரொம்ப மோசமானதாக இருக்கும். காரணம், சாதாரணமாக குரு வந்தாலே ஒரு மாதிரி, இவர் இப்போ வீரபாண்டிய குரு, ஏன்னா இதில் வந்து உச்சம் பெறுகிறார், எல்லாத்தையும் டபுள் மடங்காக தருவார். குரு ஜென்ரலாகவே ஒரு மாதிரி, இப்போ இவர் உச்சம் வேற பெறுறார். வந்தோடனே யார் ப்ளஸ் பண்ணும், யார் ப்ளஸ் பண்ணும், யார் ப்ளஸ் பண்ணும், இருங்க சார் இருங்க சார், நீங்கள் இப்போ அஷ்டம குருவாக வந்திருக்கீங்க. ஓஹோ, அப்படின்னா நான் என்ன பண்ணுறேன், முதல் வேலையை அந்த கிட்னி பெருங்குடல் எல்லாத்தையும் காலி பண்ணி விட்டுறேன், அதான் என் வேலை. இருங்க சார், அமைதியாக இருங்க, இப்போதான் aanmeega parikaram பார்த்துட்டு இருக்காங்க, பரிகாரம்லாம் முடிப்பாங்க, வெயிட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி. எட்டாம் இடத்தில் குரு வந்த உடனே ஃபஸ்ட்டு கை வைக்கிறது கிட்னி. எது கிட்னியா சார், எனக்கு இருபத்தஞ்சி வயசு தான் ஆகுது, எனக்கு எப்படி சார்? குருவுக்கெல்லாம் இந்த விஷயத்தில் விவஸ்தையே கிடையாது. ஏனென்றால் எட்டாம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது யாராக இருந்தாலும் சரி, கிட்னி, லிவர், கல்லீரல் போன்ற தனுசு ராசிக்கார பெண்கள் தயவு செய்து வைத்த பத்திரமா பார்த்துக்கணும். இந்த டிசம்பர் வரைக்கும், அதாவது அக்டோபர் பதினெட்டுலேருந்து இந்த டிசம்பர் வரைக்கும் தேவையானதை சாப்பிடுங்க, இயற்கை உணவுகள் சாப்பிடுங்க. காலைல நீராகாரம், மோர் அந்த மாதிரி குடிச்சிட்டு போங்க, நிம்மதியாக போச்சு. நான் வந்து இது இன்ஸ்டண்ட்டாக நான் சாப்பிட போகிறேன், இன்ஸ்டண்ட்டு வேணாம், ஒன்றும் வேணாம், தயவுசெய்து வயிற்றை பத்திரமா பார்த்துக்கோங்க. அதுதான் உங்களுக்கு வரக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை. கோல்டு பிளட்ஜ் பண்ணிங்கன்னா தனுசு ராசிக்கார பெண்கள் திரும்ப மீட்டவே முடியாது. எழுதி வச்சுக்கோங்க, இந்த பீரியடில் போய்ட்டு கோல்டு தெய்வம். ஏன்னா குருனா கோல்டு. யாராவது வந்து இந்த நேரத்தில் இந்த நேரத்தில் வந்து டீச்சர்ஸ் வந்து வேலையை ரிசைன் பண்ணாமல் டீச்சிங்லேயே இருக்கிறது உங்களுக்கு நல்லது. இல்லை சார், எனக்கு நான் வந்து ரொம்ப வருஷமாக டீச்சர் ஆகிட்டேன், நான் ரிசைன் பண்ணிவிட்டு நான் இதுக்கு போகலான் இருக்கேன், எங்கள் ஊரில் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணலான்னு. வேணாம், இப்போ வேண்டாம், அதை அப்புறம் பண்ணிக்கலாம், இப்போதைக்கு இந்த தொழிலே இருங்க. குரு டீச்சராகவே இருந்தால் குரு உங்களை பெரும்பாலும் ஆசிரியர்களுக்கு குரு ஒரு விடுதலை தந்திருக்கிறார், உங்களை ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டார். அஷ்டம குரு எல்லாருக்கும் வரும், உங்களுக்கு மட்டும் வராது. அது காரணம் என்னென்னா, உங்களுக்கு மட்டும் ஒரு அழகாக ஒரு ஷெல்லு கட்டி கொடுத்துருக்காரு குரு, அதுக்குள்ளே உட்காந்துருப்பீங்க. மற்றவங்களாம் மழையில் நனைஞ்சிட்டு இருப்பாங்க, நீங்கள் அந்த ஷெல்லுக்குள்ளே பத்திரமா இருப்பீங்க. காரணம் என்னவென்றால் உங்களுக்கு நீங்கள் ஆசிரியர் என்ற ஒரு காரணத்தால். சில பேர் ட்ரைனிங் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற பெண்கள் பார்த்துருக்கேன். கார்பரேட்டில் சில பெண்கள் வந்து அப்படியே அழகாக பேசி மோட்டிவேட் பண்ணி சூப்பராக பண்ணுவீங்க. உங்களுக்கெல்லாம் மிக அற்புதமான காலமாக இருக்கும். எட்டாம் இடத்துல குரு மறைவதால் உங்களுக்கு வரக்கூடியது வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை மட்டுமே. மற்றபடி சூப்பராக இருப்பீங்க, பிரமாதமாக இருப்பீங்க. பணத்தை கொண்டு போய் இழந்துடாதீங்க, யாரை நம்பியும் கொடுக்காதீங்க. இல்லை சார் சிட் பண்ணுன்னு சொன்னாங்க சார், நான் நம்பி போட்டேன் சார், அப்படியே தூக்கிட்டு ஓடிட்டேன் சார், உங்களை யார் நம்ப சொன்னா? நான் தான் சொல்லிட்டேன்ல, இனிமேல் நம்பாதீங்க. அக்டோபர் பதினெட்டுக்கு அப்புறம் இனிமேல் நம்பாதீங்க. நம்பினால் கண்டிப்பாக தூக்கிட்டு ஓடி போயிடுவாங்க. அதனால் இப்போன்னு இல்லை, அடுத்த வருஷம் வரைக்குமே கூட தான் சொல்கிறேன். உங்கள் பணத்தை டெய்லி உங்கள் பேங்க் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டு காலையில் எழுந்திரிச்சோன்னா ஓப்பன் பண்ணி இப்படி பார்த்து ஜாலியாக இருக்குது, திரும்பி க்ளோஸ் பண்ணி வைங்க, பார்த்துக்கிட்டே இருக்கும். உங்கள் கையிலே இருந்தால் அது நிம்மதியாக இருக்கும். இன்னொருத்தன்ட்ட கொடுத்துட்டு நிம்மதியே போயிடும். அதை தயவுசெய்து புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் செய்ய வேண்டியது ஆலங்குடி செல்லுங்கள், திட்டை செல்லுங்கள், அல்லது வந்து நீங்கள் இதற்கு செல்லுங்கள், பாடி திருவலிதாயம் செல்லுங்கள். மூக்கு கடலை அந்த மாலை கட்டி குரு பகவானுக்கு அணிவியுங்கள். தயிர் சாதம் நைவேத்தியம் பண்ணுங்க. முல்லை மலர் மாலை போடுங்க. டெய்லி போக முடிஞ்சாலும் சந்தோஷம். குருவை பார்த்துக்கிட்டே இருங்க, குருவை பார்த்துக்கிட்டே இருங்க, பார்த்துட்டே இரு. குரு பிரம்மா குரு விஷ்ணுர் குரு தேவோ மகேஸ்வரஹா. திருச்செந்தூர் ஒரு தடவை போயிட்டு வந்துருங்க. திருச்செந்தூர் போயிட்டு வர்றது மிக சிறப்பு. இது எல்லாத்தையும் விட குரு ரொம்ப ஹாப்பியாக வருது என்ன விஷயம் அப்படின்னா, சித்தர் பீடங்களுக்கு சென்றால் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். குருவை குருவாக பார்த்தா அவருக்கு பிடிக்கும். மதங்களை தாண்டி மற்ற சமுதாயத்தை மற்ற சமூகத்தில் இருக்கக்கூடிய அவர்களுடைய மத குருமார்களாக இருந்தாலும் சரி, எந்த குரு குருமாராக இருந்தாலும் அவர்களை மனசார வேண்டுங்க. அதுதான் சாட்சாத் குரு. அதை நீங்கள் பண்ணிகிட்டே இருங்க, உங்களுக்கு எல்லாம் சரியாகும். ஸோ தனுசு ராசிக்கார பெண்களுக்கெல்லாம் மிக அற்புதமாக ப்ரொமோஷன் வரப்போகுது. வீடு வாங்க போகிறீங்க, வண்டி வாங்க போகிறீங்க, எல்லாம் கிடைக்க போகுது. ஆனாலும் வைத்த பத்திரமா பார்த்துக்கணும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க, ஜாக்கிரதையாக இருங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணு மாயா இருக்கின்ற ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் கலந்து கொண்டு உங்கள் பிரச்சனைகளிலிருந்து விடுபடுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.